Hello my dear people, நான் உங்க விஜே ஜிவி பேசுகிறேன். இன்னைக்கு என்ன செக்மெண்ட்டோட வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மேடம் இருக்காங்களே, அதாவது மேடம்ங்க, அந்த மேடம் வந்துட்டு ஊரை சுற்றும் வாலிபர்கள் லெவலில் வந்துட்டு இன்னைக்கு எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல தான் இருக்காங்க. திருப்பூருக்கு எதுக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியாது. காட்டன் தான் வாங்க போயிருப்பாங்களோன்ற ஒரு சிந்தனையில நான் இன்னைக்கு இருக்கேன். அந்த இடத்துல போயிட்டு ஃபேன் பேசஸ்ன்னு சொல்லிட்டு சிரிப்பு தான் வருது. அப்படியே வீடியோக்குள்ள போய் பார்த்துருங்க. இன்னைக்கு நம்ம திவ்யா மேடம் வந்துட்டு எங்க இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்ல தாங்க இருக்காங்க. திருப்பூர்ல எதுக்காக போனாங்க பார்த்தீங்கன்னா ஃபேன் மீட்டாங்க. எத்தனை பேர் தெரியுமா இருந்தாங்க அந்த ஃபேன் மீட்ல? அழகா ஒரு செட்டு போட்டிருந்தாங்க, ஒரு டீ கடை மாதிரி ஒரு செட்டு போட்டு அந்த செட்டில் தான் வந்துட்டு அவங்க வந்து ஃபேன் பேஸ் வச்சாங்க. எத்தனை பேர் தெரியுமாங்க இருந்தாங்க? மூணாயிரம் பேருங்க. ஒன் டூ த்ரீ, அதான் இது வந்து ஆயிரம், இது ரெண்டாயிரம், இது மூணாயிரம், இந்த பேசிஸில். அதுவும் இல்லாத ஒரு கேமராமேன் அவர் தான் வந்துட்டு எடுத்துன்னு இருந்தார். அவங்க எப்படி அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க நீங்களே அவங்கள பாருங்களேன். நம்ம அக்கா வந்துட்டு அக்கா இல்லைங்க, ஆண்டி. ஆண்டி எங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து திருப்பூருக்கு லாஸ்ட்டாக போயிட்டாங்க. போயிட்டு அங்கே ஃபேனை மீட் பண்ணுறதுக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்துட்டு கடையில் ஃபேன் இருக்கான்னு கூட தெரில. அங்கே வந்துட்டு மூணு ஃபேன்ஸை வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. மீட் பண்ணுற இடத்துல ஒருத்தர் கேமராமேன் எடுத்துட்டு அவர் சொல்கிறாரு, என்ன தெரியுமா சொல்கிறாரு, என்ன இன்னைக்கு அடக்க ஒடக்கமாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்றது கேட்குறாருங்க. எனக்கு பார்க்கும்போது நீ அடக்க ஒடக்கமாக ட்ரெஸ் பண்ணியிருக்க, கேமராமேன் நினச்சா எனக்கு தான் ஒரு பக்கம் வந்து கோமா தான் வருது. ஆனாலுமே இருந்தாலும் கூட அவங்க வந்துட்டு ஒரு செலிப்ரிட்டி இல்லையா, எல்லாருமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இல்லையா, அதனால அவங்களுக்கான ஒரு நல்ல ஃபேன் பேசஸ்லாம் வந்துட்டு அவங்க மீட் பண்ணுறாங்க இல்லையா. எந்த இடத்துல ஒரு பெரிய டீ கடைங்க, ஒரு மகாவாக இருக்குது அந்த டீ கடை. அந்த டீ கடை தான் வந்து அவங்க ஃபேன் பேஸ் வைக்கிறாங்க. அதே இப்போ அதில் ஒரு டான்ஸ் ஆடினாங்க பார்த்தீங்களாங்க, டான்ஸு. அந்த டான்ஸை நீங்களே பாருங்களேன். அவங்க பாட்டு பாடுற லெவலில் இருக்குது பார்த்தீங்கன்னாங்க, ஸ்ரேயா கோஷல்லே வந்துட்டு மிஞ்சிற லெவலில் வந்துட்டு பாடல். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட ஆடல் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே அந்த ஆடலை பார்க்கும்பொழுது பூமி அதிர்ந்துங்க. ஏன்னா அந்த லெவலில் வந்துட்டு அவங்க வந்து ஆடுறாங்க, பாடுறாங்க. அவங்க அப்படியே அந்த யூடியூப்லாம் விட்டுட்டு அப்படியே சினிமாவுக்கு வந்து நம்ம விஜய் சார் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவர் கூட எப்படின்னா கனெக்ஷன் பண்ணி ஒரு படம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க மேடம், எங்கேயோ போயிடுவீங்க. என் மனசெல்லாம் வந்துட்டு புண்ணாயிடுச்சுங்க. அப்படியே நீங்கள் அவங்கள அப்படியே ட்ராவல் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கார்த்தியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஃபேன் பேசிஸில் வந்தாங்க இல்லையா, அவர் ஒருத்தர் வந்துட்டு அவரும் பேர் கார்த்தியா. அதெல்லாம் வந்து புது கார்த்தியை கண்டுபிடிச்சிட்டேன், எவன் தான் கார்த்தி, எங்கே போனாலும் கார்த்தி, கிளாஸ்லேயே மூணு நாலு கார்த்தி லெவலில் இருப்பான். அந்த லெவலில் ஒரு கார்த்தியை வச்சுட்டான். அந்த இடத்துலையும் நம்ம நியூ கார்த்தி இருக்கார் இல்லையாங்க, அதாவது இப்போ லேட்டஸ்ட்டாக இன்டர்வியூ கொடுத்தார்ல, அவரு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே இழுத்து விட்டாங்க. ஒருத்தன் வந்திருக்கான் பண்ணி மூஞ்சிக்காரன், அவன் வந்துட்டு அவன் தான் திவ்யான்னு சொல்லின்னு இருக்கான், கார்த்தி சொல்லின்னு இருக்கான், ஆனா அவன் இல்லைன்ற லெவலுக்கு வந்து அவங்க திருப்பியும் வந்து அடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபேன்லாம் மீட் பண்ணிட்டு பாய் சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் போது thank you, நன்றி, எல்லாம் லைக் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டாங்க. இவ்வளோதாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லி விடுங்க. நானும் பார்த்து அப்படியே டிஸ்கிரைப் பண்ணி அடுத்து அவங்க வீடியோ போட்டோன்னு நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Vijay G V signing off with along my YouTamil Network team. Thank you.